2021 2022-23 நிதியாண்டில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் 1294 கோடி பாஜகவுக்கு நன்கொடை பெற்றிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் தெரிவிக்கின்றன. 50% அளவுக்கு பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடையாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. 1397 கோடி ரூபாய் நன்கொடை பெற்றிருக்கிறது திரிணாமுல் காங்கிரஸ். பாஜகவுக்கு அடுத்தபடியாக திரிணாமுல் காங்கிரசுக்கு அதிகபட்சமாக நன்கொடை பெற்றிருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிடம் இருந்து அதிமுக ரூபாய் 5 கோடியும், கோவையை சேர்ந்த LMW நிறுவனத்திடம் இருந்து 1 கோடியும் பெற்றிருக்கிறது. 2018 முதல் தற்பொழுது வரை 16,000க்கும் அதிகமாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் தற்பொழுது நிதி திருத்தப்பட்டிருக்கிறதாக கிடைத்திருக்கிறது. தேர்தல் பத்திரம் மூலம் பாஜகவுக்கு மட்டும் 50% தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 50% கோடி நிதி திரட்டப்பட்டிருக்கிறது. 2018 மார்ச் மாதம் மட்டும் பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் 210 கோடி கிடைத்திருக்கிறது. 2018-19 நிதியாண்டில் பாஜகவுக்கு 1451 கோடி நன்கொடையாக பெற்றிருக்கிறது. அதிகபட்சமாக 2019 முதல் 2024 6000 கோடி பெற்ற பாஜக தற்பொழுது 50% பாஜகவுக்கு மட்டும் நிதி திரட்டியிருக்கிறது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் 2019 24 வரை 6000 கோடி ரூபாய் பாஜக பெற்று இருக்கிறது. 2022-23 நிதியாண்டில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் 1294 கோடி பாஜக பெற்றிருக்கிறது. 2023-24 தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜக 421 கோடி பெற்றிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.